சிஎம் சார் பேசி இது பார்ட் 1 தான். 2020 2.0 வெர்ஷன் நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எடப்பாடி அதுக்கு கடுமையான விமர்சனம். 2026 பெரிய ஓவா மக்கள் போடுவாங்க அப்படின்னு எதிர்க்கட்சி தலைவர் பெரிய விமர்சனம் பண்ணியிருந்தார்.
அப்படியா? எங்கள் முதல்வரை பொறுத்தளவில்
திமுக ஆட்சிக்கு மக்கள் ஓ போடுவாங்க என எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் செய்தது குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் sekar babu பதிலளித்துள்ளார்.
பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றாரோ அதுபோல் அவருடைய வழியில் அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு அறிவிக்கப்பட்ட இந்த நிகழ்ச்சி முழுவதுமாக ஓர் ஆண்டு நிறைவு செய்யப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், நிறைய பேர் கோவிலில் ரீல்ஸ் பண்ணியிருக்காங்க கோயிலுக்கு உள்ள.
கண்டிப்பாக புகார் கொடுத்து அதன் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும். ஆன்மீக தலங்கள் ஏற்கனவே ஆன்மீக தலங்களில் இது போன்ற ஆன்மீக இறையன்பர்கள் ஏற்றுக்கொள்ளுகின்ற நிகழ்ச்சியை தவிர்த்து எது நடந்தாலும் சட்டப்படி கடுமையாக நடவடிக்கை எடுக்கப்படும்.
நேற்று பேரவையில் முதலமைச்சர் இது பார்ட் 1 தான், அடுத்த 2020 2.0 வெர்ஷன் சொல்லியிருந்தாரு. எடப்பாடி பழனிசாமி கடுமையாக
ரகுபதி இவரு உதயகுமார் சொன்னாரா?
சிஎம் சார் பேசி இது பார்ட் 1 தான், 2020 2.0 வெர்ஷன் நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எடப்பாடி அதுக்கு கடுமையான விமர்சனம். 2026 பெரிய ஓவா மக்கள் போடுவாங்க அப்படின்னு எதிர்க்கட்சி தலைவர் பெரிய விமர்சனம் பண்ணியிருந்தார்.
அப்படியா? எங்கள் முதல்வரை பொறுத்தளவில் பார்த்து பாகுபலி போன்றவர்கள். ஒரு சில உதாரணங்கள் நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். பாகுபலி எப்படி பிரசித்தி பெற்றது என்பது உங்களுக்கு தெரியும். அதுபோல் எங்கள் முதல்வர் அவர்கள் பீனிக்ஸ் பறவை போன்றவர்கள். எத்தனை முறை எத்தனை தாக்குதல் வந்தாலும் மீண்டும் மீண்டும் உயிர்த்தெழுவார். திடமான ஒரு முதல்வர், இரும்பு உள்ளம் கொண்டவர், எதற்கும் அஞ்சாதவர், மாநிலத்தின் உரிமையை கனவிலும் கூட மரணத்தின் விளிம்பே என்றாலும் விட்டுக் கொடுக்காத ஒரு முதல்வர், ஒன்றியத்திற்கே வழிகாட்டுகின்ற ஒரு முதல்வராக இருக்கின்றார். அவர் தலைமையிலே பயணிப்பதையே நாங்கள் பெருமையாக கருதுகிறோம். அவர் காட்டுகின்ற திசை நோக்கி ஈட்டிக்கு மார்பு காட்டுகின்ற கூட்டமாக தொடர்ந்து நாங்கள் அமைச்சராக இருந்தாலும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் உள்ளாட்சி மக்கள் பிரதிநிதியாக இருந்தாலும் இயக்கத்தோழன் என்ற உணர்வோடு பயணிப்போம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.